அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோயில் சிதம்பரம் நகரில் மிக பழமையான கோயில்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய அனந்தீஸ்வரன் கோயிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிதம்பரம் அனந்தீஸ்வரன் கோயில் சிதம்பரத்தில் மிக பழமையான கோயில்களில் ஒன்றாக விளங்கக்கூடியதான் இந்த கோயில். சிதம்பரம் நடராஜர் கோயில் தீர்த்தவாரிகளில் மிக முக்கியமான கோயில்களிலும் இது ஒன்று. அப்போ எந்த அளவுக்கு மிக பழமையான கோயில்னு பார்த்துக்குங்க. இது சிதம்பரம் மின்சார அலுவலகம், அதாவது EB ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சிதம்பரம் EB office பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆலயம். இப்போ நம்ம பார்க்கறது தான் அங்கே இருக்கக்கூடிய மூலவரான அனந்தீஸ்வரர். அனந்தீஸ்வரர் அப்படின்னா அனந்தன்னா இங்கே இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவரை குறிக்கிறதாக சொல்லப்படுது. இங்கே நீங்கள் முகப்பில் இந்த கோயிலோட முகப்பு வந்தோடனேயே பதஞ்சலி தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்த குளத்தை நம்மளால் காண முடியும். இப்போ தண்ணி இல்லை, மழை காலத்தில் தண்ணி இருக்கும். பதஞ்சலி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதிசேஷன் தான் இங்கே வந்து பதஞ்சலி முனிவராக மனித பிறவி எடுத்து சிதம்பர நடராஜர் நடனத்தை தரிசிக்க வந்ததாக சொல்லப்படுது. ஒரு முறை பெருமாள் வந்து எடை வந்து அதிகமாக இருக்கிறதாக ஆதிசேஷன் சொல்லும்போது, இல்லை நான் சிதம்பரம் நடராஜரோட நடனத்தை எண்ணினேன், அதனால தான் எனக்கு வந்து எடை கூடினதான் உனக்கு தோணுது அப்படின்னு சொன்னதால், அப்போ நானும் போய் சிதம்பரம் நடராஜரோட நடனத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்டதால், சிதம்பரத்தில் நீ மனித பிறவியாக பிறந்து போய் பாரு அப்படின்னு சொன்னாதான். அதனால் மூலியமாக தான் ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராக இங்கே பிறந்து சிதம்பரம் நடராஜரோட தரிசனத்தை அடைஞ்சதாக சொல்லப்படுது. அப்போ அவர் வழிபட்ட லிங்கம் தான் இங்கே மூலவராக நமக்கு காட்சியளிக்கக்கூடிய அனந்தீஸ்வரர் கோயில். இந்த அனந்தீஸ்வரர் அதுதான் இங்கே மூலவராக நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் மேலும் நாகசர்ப்ப தோஷம், அதுக்கப்புறம் கல்வி, வீரம் இது போன்ற பலவிதமான ஆலயமாகவும் செயல்படுது, தரக்கூடிய கோயிலாகவும் செயல்படுது. முக்கியமாக பதஞ்சலி முனிவர் இங்கே இருக்கிறதால நாகசர்ப்ப தோஷத்துக்கு இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய பைரவர், சனீஸ்வரன், பிள்ளையார், வல்லப விநாயகர், கன்னிமூலை விநாயகர் இது போன்ற பலவிதமான தெய்வங்களும் சிறு சிறு கோயில்களாக மூலவரை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோயில் சிற்பங்களில் ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்குது. சில தூண்களில் வந்து யோகா கலைகளை பதஞ்சலி முனிவர் வந்து யோகா கலையில் சிறந்தவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் யோகா கலைகளோட அச்சு அந்த போசஸ்னால் இங்கே வந்து செதுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பதஞ்சலி முனிவரோட ஆனது முகம் கூட இங்கே கற்சிலைகளாக அமைச்சு பதஞ்சலி முனிவருக்கு தனி ஒரு சன்னதியாகவும் அமைச்சிருக்கிறதையும் இங்கே பார்க்க முடியும். கஜலட்சுமி, முருகர், பிரம்மா, துர்க்கை அம்மன். இங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு வந்து வந்து பூஜை செய்தால் வந்து கன்னி பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகும். இது போன்ற பலவிதமான விஷயங்களும் உள்ளடக்கிக்கூடிய சிறப்பு வாய்ந்த கோயில்னே இந்த கோயிலை சொல்லலாம். மேலும் இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு தனி சன்னதி, நவகிரகங்கள், சூரியன் சந்திரனுக்கு தனித்தனியாக வச்சு அது மூலயமா அமாவாசை திருநாளாகவே, அதாவது அமாவாசைக்கு வந்து இது வந்து வழிபடக்கூடிய மிக முக்கியமான கோயிலாகவும் இருக்குது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனம், மார்கழி ஆதிரை இது போன்ற விழாக்களும் எடுத்து இந்த கோயில் மிக பிரபலமாகவே அமைஞ்சிருக்கு. அதுவும் சிவராத்திரிகளில் மக்கள் திரளாகவே வந்து ஆறு கால பூஜையுமே பார்க்க முடியும். அனந்தீஸ்வரன் கோயில் வந்து சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிவாலயங்களில் ஒன்றாக கருதப்படுவதால் சிவராத்திரி பூஜை மிக மிக பிரபலமான விஷயம் இந்த கோயிலில். அதுவும் முக்கியமாக பிரதோஷ வழிபாடுனாலும் பல பேர் வந்து அனந்தீஸ்வரன் கோயில் வந்து போய் பிரதோஷம் பார்க்கறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் தான் சிதம்பரத்தில் இருக்குது. ஸோ அடுத்த தடவை நீங்கள் வந்தீங்கன்னா சிதம்பரத்தில் நடராஜர் கோயில் மட்டும் இல்லை, அதை சுற்றி பலவிதமான பழமையான கோயில்களும் இருக்குது. இது இந்து சமய அறநிலையத்துறை கீழே தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நல்லபடியாக மெயின்டைனும் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ நிச்சயமாக வந்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜரை மட்டும் பார்க்காம அதை சுற்றி இருக்கக்கூடிய பழமையான கோயில்களையும் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.